தமிழ் சினிமாவில் ஒருவர் பாடல் எழுத தொடங்கி அதை மற்றவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஏதாவது பிரச்சனை வந்து, உதாரணத்திற்கு மலைக்கள்ளன் படம், Ethanai Kalam than ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, அதுல பல்லவி மட்டும் தஞ்சை ராமையாதாஸ். அதற்கு பிறகு அவருக்கும் ராமுலு நாயுடுக்கும் தகராறு வந்து விடுகிறது. பாட்டை எழுத மாட்டேன் என்று சொல்லி போய்விடுகிறார். அதற்கு பிறகு கோவை ஐயாமுத்துவை கொண்டு எழுதி வைக்கிறார்கள். Ethanai Kalam than ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், நல்ல சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார், பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலை வலையினில் மாட்டி Ethanai Kalam than ஏமாற்றுவார். அல்ல, தஞ்சை ராமையாதாஸ் பாத்தீங்கன்னா முதல்ல பொருளே வந்து ஒரு திட்டுற மாதிரி தான் எழுதுறாரு, குறை சொல்ற மாதிரி தான் பாட்டே இருக்கு. ஆனா அடுத்து கோவை ஐயாமுத்து எழுதும் போது தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், பொருளே மாறி போயிடும். கல்வி தெரியாத பேர்களே இல்லாமல் செய்குவோம், கருத்தாக பல தொழில் பழகுவோம், ஊரில் கஞ்சி கில்லை எனும் சொல்லை போக்குவோம். இது ரெண்டு விஷயம் மாறுது, அப்படியே வந்து பொருளே மாறி போயிருது. அவர் குறை சொல்லி பாடுவாரு, இவர் அதை செய்வோம் இதை செய்வோங்கிறாரு. அந்த பாட்டை நீங்கள் பல முறை கேட்டுப்பீர்கள், இனி ஒரு முறை கேட்டு பாருங்கள், அப்படியே மாறிவிடும். ஆனால் கவியரசர் கண்ணதாசன் அப்படி அல்ல. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. பாரதி இருந்து அந்த பாடலை தொடர்ந்து எழுதியிருந்தால் எப்படி எழுதியிருப்பானோ வேட்டா வீட்டுல, அப்படியே எழுதுவார். கால சுமை தாங்கி போலே மார்பில் எனை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதில் என் விம்மல் தணியுமடி. அதே மாதிரி திருவிளையாடல் படம் உங்களுக்கு தெரியும், பார்த்திருப்பீர்கள். ஔவையார் வந்து முருகன்ட்ட கேட்பா, அதாவது உங்களுக்கு வந்து கொடியது, இனியது, அரியது, பெரியது, இந்த நான்கு மட்டும் ஔவையார் எழுதியது. புதியது என்பது ஔவையார் எழுதவில்லை, கண்ணதாசன் எழுதியிருப்பார். ஆனால் ஔவையார் இருந்து எப்படி எழுதுவாரோ அதே மாதிரி கண்ணதாசன் எழுதியிருப்பார். புதியது பாடல் என்றும் புதியது, அந்த மாதிரி அப்படித்தான் ஆரம்பிப்பார், பாடல் என்றும் புதியது. ஆனா பிற்காலத்துல பொருளே இல்லாம பாட்டுலாம் எழுத போறாங்கன்னு அன்னைக்கே தெரிஞ்ச கண்ணதாசன், எல்லா பாட்டும் புதுசா இருக்காதுயா, பின்னால் வேஸ்டா போக போகுது சினிமா பாட்டுலாம் அப்படின்னு தெரிஞ்சே அன்னைக்கே எழுதிட்டாரு, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. அது அப்படியே இருக்கும். நீங்கள் ஆதிபராசக்தி படத்திலே வருகின்ற பாடல், அந்த சொல்லடி அபிராமி, அந்த பாடலை அப்படியே நீங்கள் வந்து அபிராமப்பட்டருடைய ஐம்பதாவது அந்த கவிதையை எடுத்து அப்படியே பயன்படுத்தியிருப்பார். காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்களில் தெரிகின்றால் அவள் கண்கள் சிவந்தொரு வண்ணம் தருகின்ற அந்த பா அப்படியே பயன்படுத்தியிருப்பார். ஆக ஒருவர் எழுதிய பாடலை அப்படியே பின்னால் எழுதும் போது அவர்கள் மாதிரியே எழுதுகிற ஆற்றல் கண்ணதாசனுக்கு இருந்தது. அதான் கண்ணதாசன் வாழ் சிறப்பிப்பது சிறந்ததுக்கு இதெல்லாம் ஒரு காரணம்.